ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம காட்டில் என்னென்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, மக்காச்சோளம், பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் தான் நடவு நட்டியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, வீட்டு பக்கத்தில் கொய்யா, மாதுளை, சப்போட்டா அப்படின்ட்டு நிறையா செடி வச்சுருக்கோம். உள்ளே வந்து தென்னையை வச்சுருக்கோம். அது பக்கத்தில் நம்ம வந்து தேனீப்பட்டி நம்ம வளர்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல தான் நம்ம வந்து வெங்காயம் வந்து நடவு பண்ணியிருக்கோம். நம்ம வெங்காயம் வந்து நம்ம கிணற்று பாசமோ இல்லை போர் போட்டு தண்ணி வச்சு நம்ம வந்து வெங்காயம் நடவு பண்ணலை. வானம் பார்த்த பூமி தான். அதனால் வந்து மழை பெஞ்சா மட்டும் அதை நம்பியே நம்ம வந்து வெங்காயம் வந்து நடவு பண்ணியிருக்கோம். தூரமாக வந்து எங்கள் பெரியம்மா வந்து வெட்டி போட்டு அதுக்கு வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து மக்காச்சோளம் ஃபுல்லாக பயிரிட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு இந்த சைடு வந்து நம்ம வந்து பாசி பருப்பு அதிகமாக நடவு பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டு தேவைக்கு தண்ணிக்கு தேவைப்படுன்றதுனால பக்கத்துலேயே ஒரு குளம் மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். அதை தண்ணி தேங்கி, மழை தண்ணி தேங்கி நமக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம். மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க பெரியம்மா வந்து. நம்ம வீட்டு தண்ணி தேவைக்காக தான் இந்த இடத்துல வந்து ஒரு குளம் மாதிரி சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். இதில் போன டைம் வெட்டி வச்சுருந்தோம். அதிகமாக தண்ணி நின்றுருந்துச்சுன்னு அது நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இந்த டைம் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இப்படித்தான் நம்ம வந்து நம்ம தண்ணி தேவையை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டு பக்கத்தில் தோட்டம் மாதிரி பண்ணி அதில் கப்பா கிழங்கு நம்ம வீட்டு தேவைக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து பயிரிட்டுருக்கோம். தோட்ட பயிராக வந்து நம்ம வீட்டு தேவைக்கு தோட்டப்பயிர் வந்து பயிரிட்டிருக்கோம். இப்போ நம்ம பாருங்கள், வெங்காயம் நடவு பண்ணி ஒரு 3 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு. அதனால் வந்து இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். எப்படி இருக்குது வெங்காயம், நல்லா வந்து வேர் விட்டுருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். பாருங்கள், நட்டி 2 நாள் தான் ஆயிருக்கு. அது உள்ளேயுமே நம்ம வந்து நல்லா வேர் விட்டுருச்சு பாருங்கள். சின்ன சின்ன வேராக வந்து விட்டுருச்சு. நல்லாவே வந்து கொஞ்சம் ஒரு மழை நல்லா பெஞ்சதுனால நல்லா சின்ன சின்ன வேராக விட்டுருக்கு. இன்னும் 2-3 செடியில் வந்து நல்லா குருத்தே நல்லா விட்டுருச்சு. இதில் அவ்வளோவா இல்லை, 2-3 செடியில் வந்து பார்த்தேன். உங்களுக்கு இருந்தால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். புது புது வேர்லாம் விட்டுருச்சு. இனி அப்படியே வந்து தலைய ஆரம்பிச்சிடும். இந்த செடியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் நட்டுருமே வருமா வராதுன்னு நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக அது வந்துடும். வெங்காயத்தை பொறுத்தளவு அப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.